ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
Hi friends.
வீட்டுக்கு வந்துட்டோம்.
ம்.
ஆதிக்குட்டி தூங்கிட்டு இருக்கிறான்.
ஆமா.
நாங்கள் இப்போ வீட்டிலேருந்து வரும்போது, எங்கள் அம்மா வீட்டிலேருந்து வரும்போது குன்னத்தூர் தாண்டி வந்துட்டு இருக்கிறோம். ஏங்க காயத்ரி?
ஆமாங்க.
ஒரு பெரிய கியா காருங்க, ஃபுல் ஸ்பீடில் எங்களை ஓவர் டேக்காக பண்ணிட்டு வருது.
ம்ஹ்ம்.
பின்னாடி இருந்து வந்து டக்குன்னு சைடில் வந்து நின்றுட்டு கரெக்டாக நான் நிறுத்திட்டேன். எதுக்கு இவ்வளோ ஸ்பீடாக வராங்க அப்புறம் பார்த்தா உள்ளே இருக்கிறீங்க நம்ம சப்ஸ்கிரைபரு ஆ இலா காயின்னு சொன்னோன்னே எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம்.
ஆமாங்க.
அந்த அந்த அக்கா வந்து உங்கள் சேனல் தான் விரும்பி பார்ப்போம் அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம்.
ஆமா.
அப்புறம் டீ குடிக்க போகலான்னாங்களாங்க. சரி போய் போட்டு திரும்பி வந்துருந்தாங்க. உங்களை பார்த்துட்டு போயிருக்கிறாங்க. ஈரோட கோபி போயிருப்பாங்களாட்டுக்குது.
ம்.
போகிற வழியில் எங்களை பார்த்துட்டு திரும்பி வந்து துரத்திக்கிட்டே வந்திருக்கிறாங்க.
<laughs>
எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். டீ சாப்பிட்லாமாங்க, போய் டீ சாப்பிட்டு அப்புறம் ஆதிக்குட்டிக்கு பாருங்க தேங்காய் பண்ணு வாங்கி கொடுத்தாங்க.
ஆமா.
தேங்காய் பண்ணு, அப்புறம் பிஸ்கட்டு, முறுக்கு.
பிஸ்கட்டு, முறுக்கு, சாக்லேட் எல்லாம் ஸ்நாக்ஸ் வாங்கி குடுத்துட்டு.
ஆமாம், இந்த பார்த்தீங்கன்னா இந்த கவர் வழியாக வாங்கி கொடுத்தாங்க.
<laughs>
நான் வந்து இவங்க அக்கா பொண்ணுலாம் வந்திருந்தாங்களா, அவங்க சின்ன பொண்ணு, அப்புறம் அவங்களுக்கு முறுக்கு இதெல்லாம் கொடுத்து தேங்காய் பண்ணு பாதி.
ஆ.
நாங்கள் தேங்காய் பண்ணே மறந்துட்டேன். இப்போ தான் அவங்க வாங்கி கொடுத்தா தேங்காய் பண்ணு இருக்கிறது ஞாபகத்துக்கு வருது.
<laughs> ஆமா. 2 பேத்துக்கிட்டயுமே ரொம்ப நேரம் பேசிட்டாங்க. நல்லா பாசிட்டிவா பேசினாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுங்க மனசுக்கு.
ஆமாம் ஆமாம். நிறையா ஒரு நிமிஷம் அவங்க வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்களெல்லாம் சொன்னாங்க.
ம்.
2018 எனக்கு ஒரு பால் பாக்கெட் வாங்குற கூட காசு இல்லை. இப்போ வந்து 1 கிராம் காசு கூட இல்லை தங்கத்தில். இப்போ வந்து என் மனைவிக்கு வந்து 100 கிராம், 100 பவுனு, 100 பவுன் வாங்கி கொடுத்துருக்குற அப்படின்னு சொன்னாங்க.
<unintelligible>
அதனால் வந்து எங்களுக்கு நகையெல்லாம் தொலைஞ்சது, நான் யூடியூப்பில் சம்பாரிச்சதெல்லாம் நான் விட்டுட்டேன் அப்படின்லாம் சொன்னாங்களா, அதை கேட்டுட்டு சொல்கிறாங்க.
ம்.
கவலைப்படாதீங்க, இப்போ போன வரைக்கும் போகட்டு.
போகட்டும். ம்.
இந்த கம்மல் வாங்கி கொடுத்த வீடியோ கூட பார்த்துட்டு அவங்களும் அவங்க லைஃப்பில் நடந்த மாதிரியே இருந்துச்சாமா.
ஆமா.
காயத்ரி அழுதது பாட்டு நானுமே அழுதுட்டேன், ரொம்ப டச்ஃபுல்லாக இருந்துச்சு, ஹார்ட் டச்சிங்காக இருந்துச்சு வீடியோ.
<laughs> ஹார்ட் டச்சிங்கு. ம்.
வெகு நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க, கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் இருக்குமா.
ஆமா. 1/2 மணி நேரம் பேசியிருப்போம்.
அதுக்குள்ளே இவங்க அம்மாவுக்கு இவங்க அப்பாவுக்கு வந்து சாப்பாடாக்கி தரணும்னு சொல்லிட்டு இவங்க அம்மாவும் கூட்டிகிட்டு போயிருந்தோம்லங்க, அதனால போகணும்னு சொல்லிட்டு வந்துட்டோம்.
ம். ஆமா.
இல்லைன்னு இன்னும் வெகு நேரம் பேசியிருப்போம்.
ம்ஹ்ம்.
நம்பர்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஆமா. நம்ம வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க.
ம்
நம்மளையும் அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டுருக்காங்க.
ம் துபாய் வந்து அடிக்கடி போயிட்டு வருவாராமா.
ம்.
அப்புறம் இப்போ ஏதோ ஹெல்த் ப்ராடக்ட் எல்லாம் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கண்டிப்பாக நாங்கள் எங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுங்கண்ணா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தேன்.
<laughs> ஆமா.
ஏங்க ஏங்க காயத்ரி, தேங்காய் பண்ணு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள்.
ஆமாங்க.
தேங்காய் பண்ணு தின்னே கிட்டத்தட்ட நான் பல வருஷம் இருக்குண்ணா.
பல வருஷம் ஆச்சு. நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் தேங்காய் பண்ணே சாப்பிடுறது இல்ல. வாங்கவே இல்ல.
ம் ஆமாம்.
அது இருக்கிறதே மறந்துட்டோம்.
எனக்கு ஒரு டவுட்டுங்க, தேங்காய் நம்ம வீட்டில் உடச்சி வச்சோம்னா ஒரு 2 நாள் ஒரு நாள் கூட தாங்க மாட்டேங்குது.
ஆமா.
இவங்க தேங்காய் பண்ணி செஞ்சு இவ்வளோ நாள் ஆகியுமே எப்படி கெட்டு போகாமல் இருக்குது?
ஆமாங்க. இது ஒரு டவுட்டு. தெரிஞ்சா சொல்லுங்க.
ம் தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
நம்ம வீட்டில் இன்றைக்கி பணியாரம், தக்காளி சட்னி,
தக்காளி சட்னி. எப்பவுமே நம்ம வீட்ல ஆல்வேஸ் இட்லி, தோசைன்னா வந்து தக்காளி இருந்துரும்.
தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி.
<laughs> தேங்காய் சட்னி.
நீங்களே என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
இங்க பாருங்க, நானும் மாமாவும் மேட்ச்க்கு மேட்ச் ரெண்டு ரெண்டு.
ஆமாம், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.
<laughs>
அது good night, bye friends.
Good night friends. Bye.